தடயம் செய்திகள் வாசிப்பவர் சகிலா துரைராஜா. இனி தலைப்புச் செய்திகள். வடமராட்சி பகுதிகளில் எலிக்காய்ச்சல் நடவடிக்கை ஆரம்பம். சபாநாயகர் பதவிக்கு மூவரின் பெயர் பரிந்துரை. சதுரங்கத்தில் சாதித்த இளம் உலக சாம்பியன் டி குகேஷ். நாட்டை விட்டு தப்பிச் செல்லும் இலங்கையர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. சிவனொளிபாத யாத்திரைக்கான வர்த்தமானி வெளியானது. பளை பிரதேச செயலகத்தில் இடம்பெற்ற பழையூர் பாலாஜினி எழுதிய அவள் பெயர் முத்தழகு நூல் வெளியீட்டு நிகழ்வு. குழப்பத்தில் ஆரம்பித்த தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு கூட்டம். இனி விரிவான செய்திகள். தற்போது வடமராட்சி மற்றும் வடமராட்சி கிழக்கு பகுதிகளில் பரவி வரும் எலிக்காய்ச்சலை தடுக்கும் நடவடிக்கைகளில் அம்பன் பிரதேச வைத்தியசாலையின் பொறுப்பு வைத்திய அதிகாரி மருத்துவ கலாநிதி சிவசுதன் தலைமையிலான குழுவினர் ஈடுபட்டு வருகின்றனர். வீடு வீடாகச் சென்று எலிக்காய்ச்சல் தடுப்பதற்கான விழிப்புணர்வு கருத்துக்களை மக்களுக்கு வழங்குவதுடன் தடுப்பு மருந்தும் வழங்கப்பட்டு வருகின்றது. வடமராட்சி மற்றும் வடமராட்சியை அண்டிய பகுதிகளில் இந்நோய் தொற்றாளர்கள் இனங்காணப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கல்வித்தகமை குறித்த சர்ச்சை எழுந்த காரணத்தினால் முன்னாள் சபாநாயகர் அசோக ரன்வல தனது சபாநாயகர் பதவியை நேற்று ராஜினாமா செய்துள்ள நிலையில் தற்போது மூவரின் பெயர்கள் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளன. பிரதி சபாநாயகர் கலாநிதி ரிஸ்வி சாலி மற்றும் தேசிய மக்கள் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான நிகால் கலப்பிட்டி மற்றும் லக்ஷ்மன் நிபுணாராச்சி ஆகியோரின் பெயர்களே முன்மொழியப்பட்டுள்ளதாக அரசாங்க வட்டாரங்களில் இருந்து தெரியவந்துள்ளது. சிங்கப்பூரில் நடைபெற்ற உலக செஸ் சாம்பியன்ஷிப்பின் கடைசி சுற்றில் நடப்பு சாம்பியனான சீனாவின் டிங் லிடனை வீழ்த்தி இந்திய கிராண்ட் மாஸ்டரான குகேஷ் சாதனை படைத்துள்ளார். அறிவு மற்றும் கணித்தலின் அளவுகோலாக கருதப்படும் சதுரங்க விளையாட்டின் வெற்றியை பெற்றதன் மூலம் குகேஷ் இந்தியாவையும் தமிழ் மக்களையும் பெருமைப்படுத்தியுள்ளார். 10 ஆண்டுகளுக்கு முன்பே சாம்பியன் பட்டத்தை மீண்டும் நாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற கனவு எனக்குள்ளிருந்தது. தற்போது பட்டத்தை வென்றுள்ளேன். இதைவிட சிறந்தது எதுவும் இல்லை என குகேஷ் தெரிவித்துள்ளார். இலங்கையிலிருந்து வேலைவாய்ப்பிற்காக வெளிநாடு செல்லும் இலங்கையர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் திகதி முதல் நவம்பர் 13ஆம் திகதி வரையான காலப்பகுதியில் 300,162 இலங்கையர்கள் வேலைவாய்ப்புக்காக வெளிநாடு சென்றுள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இன்று முதல் இந்த ஆண்டுக்கான சிவனொளி பாதமலை யாத்திரை காலம் ஆரம்பமாகின்றது என்னும் வர்த்தமானி அறிவிப்பு இரத்தினபுரி மாவட்ட செயலாளர் வசந்த குணரத்னவின் கையொப்பத்துடன் வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த அறிவித்தலின்படி சிவனொளி பாதமலை வளாகத்தில் தற்காலிக தங்குமிடங்களை அமைத்தல், பராமரித்தல், கட்டடங்கள் கட்டுதல், யாசகம் பெறுதல் உள்ளிட்ட நடவடிக்கைகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது.
அத்துடன் சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் பொலித்தீன் மற்றும் பிளாஸ்டிக் பொருட்களை வெளியேற்றுவதற்கும் சிவனொளிபாதமலை வனப்பிரதேசத்தில் எந்தவொரு காரணத்திற்காகவும் தீப்பிடிக்கும் வகையில் செயற்படுவதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. அடுத்த வருடம் மே மாதம் 13ஆம் திகதி வரை அமுலில் இருக்கும் என வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பழையூர் பாலாஜினி எழுதிய அவள் பெயர் முத்தழகு சிறுகதை தொகுப்பு வெளியீட்டு நிகழ்வு 13/12/2024 வெள்ளிக்கிழமையன்று பளை பிரதேச செயலகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வின் தலைவராக கிளிநொச்சி மாவட்ட செயலக பிரதி திட்டமிடல் பணிப்பாளர் திரு அமரசிங்கம் கேதீஸ்வரன் அவர்களும், பளை பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலர் கவிஞர் ஜெயசீலன் முதன்மை விருந்தினராகவும் கலந்து சிறப்பித்தனர். பிரதேச செயலக பணிப்பாளர்கள், படைப்பாளர்கள், இலக்கிய ஆர்வலர்கள் என பலரும் நிகழ்வில் கலந்து கொண்டிருந்த நிலையில் நிகழ்வு சிறப்புற இனிதே நடைபெற்றது. தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் இன்று காலை 10 மணிக்கு ஆரம்பமாவதாக தீர்மானிக்கப்பட்டிருந்த நிலையில் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராசா குறிப்பிட்ட இடத்திற்கு வர பிந்தியதால் சாணக்கியன் மற்றும் சிவமோகன் போன்றோருக்கு இடையில் குழப்ப நிலை ஏற்பட்டது. இருப்பினும் இக்குழப்பத்தில் மாவை சேனாதிராசா வந்த பின்னர் கூட்டத்தை ஆரம்பிக்குமாறு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவமோகன் கூற, அவர் பதவி விலகிவிட்டார். அவரின் தலைமையில் கூட்டம் நடத்த முடியாது. எனவே உடனடியாக கூட்டத்தை ஆரம்பிக்குமாறு இரா சாணக்கியன் கடும் தொனியில் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் 10:45 மணியளவில் மாவை அவர்கள் அவ்விடத்திற்கு வந்ததும் அமைதியாக கூட்டம் நடைபெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் தடயம் செய்திகள் நிறைவடைகின்றன.